ஏழாம் திருமுறை பொன்னார் மேனியனே. திருச்சிற்றம்பலம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கீழார் கோவணமும் திருநீறுமெய் பூசியுந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவாயேனை என்று கொள்நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே, கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனையென் ரெனக்கெட்டனைச் சார்வாகார் இம்மாயப் பிறவி பிறந்தே இறந்தைந்தொழிந்தேன். மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அம்மான் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியாரடியார்கட்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தேன் தொடராமை துரிசறுத்தேன். வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அண்டா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. கண்ணா ஏழுலகும் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணாரின்றமிழாய் பரமாய பரம் சுடரே, மன்னார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாளார் வந்தணுகி நலியாமுனம் நின்றனுக்கே ஆளா வந்தடைந்தேன் அடியேனையுமேன்று கொள்நீ. மாளா நாளருளும் மழபாடியுள் மாணிக்கமே, ஆளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
சந்தாருங்குழையாய் சடைமேற்பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்பொடியாய் விடையேறிய வித்தகனே மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே எந்தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வெய்ய விரிசுடரோன் மிகுதேவர் கணங்களெல்லாம் செய்ய மலர்களிட மிகு செம்மையுள் நின்றனவே மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே நெடுமாலயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேறிடையாள் தலைவா மறிசேர் அங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புரமும் எரியச் சிலை தொட்டவனை வாரார் கொங்கையுடன் மழபாடியுள் மேயவனை சீரார் நாவலர்கோன் ஆரூரனுரைத்த தமிழ் பாரோரேத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.